Hello friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் ஒரு சுவையான அடை ஒன்று தயாரிச்சிருக்கோம். அந்த அடையில் நான் வந்து கேரட், பீட்ரூட்டு, சுரைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், பெப்பர், அப்புறம் வந்து இது கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான அடை தயாரிச்சிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த பட்டர் வந்து மெல்ட்டாகி வரும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு தோசை தவா அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ ஒரு சூப்பரான அடை நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுவும் நம்ம இட்லி மாவுலேயே தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் மாவு மொத்தமாக ஊற்றிட்டு துருவிய கேரட் அப்படியே இதில் தூவிக்கலாம். பீட்ரூட்டையும் இதில் தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். பச்சை மிளகாய் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போ இதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இது குக்கான பிறகு திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு அடை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூவி எடுங்க. சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் சந்திப்போம்.